shihan hussaini வந்து என்னுடைய நல்ல நண்பர், ஒரு 40 ஆண்டுகளுக்கு மேலான நல்ல நண்பர், ஒரு will power மிகுந்த ஒரு நபர். வாழ்க்கையில் வந்து எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும், அதிலேருந்து எப்படி வெளியில் வரணும், எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது. எத்தனையோ பேருக்கு மென்டாராக, குருவாக வில்வித்தை, கராத்தே போன்ற விஷயங்களை அவர் கற்றுக் கொடுத்துருக்காரு. அவர் வந்து அவரை குருவாக எடுத்துக்கிட்டு அவருக்கு அவருடைய சீடர்கள் கொடுத்த புத்தர் சிலைகளே ஒரு அறை முழுக்க இருக்கு. தியானத்தில் ரொம்ப ஈடுபாடு உள்ளவர். ஒரு ஷட்டில் காக்காக இருக்கட்டும், டென்னிஸாக இருக்கட்டும், அதில் நல்ல வெரி குட் பிளேயர். எல்லாத்தையும் தாண்டி ஒரு நல்ல ஸ்மைலோட எல்லாருக்கும் ஒரு நல்ல நண்பராக இருந்தார். அவருடைய ஆசையே உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளையும் போய் பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஒரு விஷயம். அவர் நிறைய நாடுகளுக்கு இந்த வில்வித்தைகளுக்காக, கராத்தேக்காக அவரை இன்வைட் பண்ணியிருக்காங்க ப்ரைஸ் கொடுக்கறதுக்கு. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி கூட ஒரு 1000 பேருக்கு சர்டிஃபிகேட்டில் சைன் பண்ணியிருக்கார். ஒரு மனிதனுக்கு இறப்பு என்பது தெரியாமல் இருக்கிற வரைக்கும் அவன் சந்தோஷமாக இருப்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு இறப்பு என்பது இனிமே இந்த இப்போ வந்துடும் அப்படின்னு தெரிந்தும் அதை வந்து மிக சர்வ சாதாரணமாக எதிர்கொண்டு இறக்கிற நேரம் வரைக்கும் அதை ஒரு சந்தோஷமாக அந்த இறப்பை எதிர்கொண்டதில் எனக்கு தெரிந்து என்னுடைய நினைவில் shihan hussaini தான் ஃபஸ்ட்டு பர்சன் அந்த இறப்பையும் சந்தோஷமாக எதிர்கொண்டார். அது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். எல்லாருக்கும் போகிறோம், நாளைக்கு நமக்கு நடக்காதுங்கிற இதில் போகிறவங்க தான் ஜாஸ்தி. ஆனால் நமக்கு வந்தால் என்ன அப்படிங்கிறது. அவர் மற்றவங்களுக்கு பண்ண அட்வைஸில் தன் உடல் நலத்தை கவனிச்சுக்கலையோங்கிற ஒரு சின்ன வருத்தம் எனக்கு உண்டு. ஆனால் ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி I think Russia போகிறதுக்கு முதல் நாள் நினைக்கிறேன், அன்றைக்கி தான் இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சுது. அன்றையிலேருந்து ஆக்சுவலாக அவருக்கு டெய்லி 2 யூனிட் பிளட்டு தேவைப்பட்ட போது என் பையன் அஸ்வின் போய் பிளட்டு கொடுத்துட்டு வந்தான். ஏனென்றால் உலகம் முழுக்க அவருக்கு வந்து சீடர்களும் ரசிகர்களும் இருக்காங்க. ஒரு தன் வீட்டில் இருக்கிற அந்த ஒரு நாயை கூட தன்னுடைய மகனாக பாவித்து அந்த நாய்க்கு வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே ஒரு சின்ன சமாதி கட்டி வச்சிருக்கார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அது எப்போதுமே சில இழப்புக்கள் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதபடி இருக்கும். என்ன இவ்வளோ சீக்கிரமா அப்படின்னு தோணக்கூடிய அளவுக்கு தான் இவருடைய இறப்பு வந்து மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். என்னைக்கு இருந்தாலும் ஷியான் ஹுசைனியுடைய சீடர்கள் அவருடைய புகழை உலகம் முழுக்க பரப்பி கொண்டிருப்பார்கள். அவர் நினைவு வில் வித்தை இருக்கும் வரை இவருடைய நினைவு வாழ்ந்து கொண்டு தான் இருக்கும்.
என்னோட பேர் தினேஷ். எங்கள் மூலிமா இங்கே இருக்கிறவங்க வந்து ஆர்ச்சரி அசோசியேஷனில் இருக்கோம். இப்போ வந்துட்டு நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச வந்துட்டு ஷியான் தான் எங்களுக்கு தெரியும். ஏன்னா நான் அவரோட 20-30 வருஷம் பழக்கம் எனக்கும் அவருக்கும். என்னோடய ஸ்கூல் டேஸ்லேருந்து நாங்கள் கராத்தேலேருந்து அவர் கூட இங்கே ப்ராக்டிஸ் பண்ணி, இந்த பின்னாடி இருக்க பில்டிங்லாம் அப்போ கிடையாது. ஸோ அப்போத்துலேருந்து நாங்கள் அவர் கூட இருக்கோம். அவர் இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளும் அவர் நான் என்னென்னா ரெஸ்ட் எடுத்தோ இல்லை வேலை இல்லாமல் இருந்தோ நான் பார்த்ததே கிடையாது. ஆரம்ப கராத்தே காலத்துலன்னு சொல்கிறேன். அப்போல்லாம் பிளாக் பெல்ட் ட்ரைனிங்லாம் நடக்கும். பிளாக் பெல்ட் ட்ரைனிங் எப்படி நடக்கும் அப்படின்னா, ராத்திரி 12 மணிக்கு போவாரோ இல்லை 1 மணிக்கு போவாரோ, பிளாக் ட்ரைனிங் முடியுமோ தெரியாது. ஆனால் 3 மணிக்கு ஷார்ப்பாக எழுந்திருவார். அதுதான் இன்னி வரைக்கும் அவர் தூங்கியது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. நாங்கள் நிறைய இந்த ஆர்ச்சரியாக இருக்கட்டும், ஆர்ச்சரி மேனேஜரோடைய தம்பி தமிழ்நாடு டீமுக்கு போகிறதா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், மேனேஜர் ரோல் போவோம், அவரும் நானும் பேசுவோம். ஸோ எல்லோரும் பேசும்போது என்னென்னா, அவருக்கு இருக்கிற one of the main important எப்படி சொல்கிறதுனா, ஒரு குவாலிட்டி அப்படின்னு முக்கியமாக சொல்லணும்னா எனர்ஜி. அவருக்கு கிட்டத்தட்ட 68 வயசாகுது. 68 வயசுலேயும் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் நேற்று நைட் வரைக்கும், அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நாங்கள் டெய்லி கிளாஸஸ் நடத்திட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து போன வாரம் வந்து அவர் டெல்லிக்கு போயிருக்கணும். அவர் கோச்சஸோட கமிட்டி வந்து கோச்சஸோட ஒர்க் ஷாப் நடத்திருக்கணும். போகும், ஏன்னா டாக்டர் அலோவ் பண்ணலனால போகல, இல்லைனா போயிருப்பார். அதுக்காக நாங்களாம் போனோம். அப்போ நாங்கள் போகும்போதும் அப்போ என்னென்னா ஆன்லைனில் பேசினேன், என்னோடய ஃபோட்டோ இருக்குது, வீடியோஸ் எல்லாம் இருக்குது. ஆன்லைனில் நின்று அதுக்கப்புறம் அவர் கிளாஸ் அங்கேருந்து எடுத்து இங்கேருந்து எடுத்தார். ஹாஸ்பிட்டலேருந்து அங்கே டெல்லியில் இருக்கிற கோச்சஸ் இதுலேருந்து எடுத்தாங்க. ஸோ அந்தளவுக்கு எனர்ஜி இருக்கிற ஆள். ஒரு எப்படின்னா ஒரு ஆர்கனைசர் இல்லை ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டருக்கு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். ஒரு கட்டுக்கோப்பில் டிசிப்ளினோட இப்படி தான் இருக்கணும் ஒரு மனுஷன் அப்படின்னு நினைக்கிறதுல அவரை மிஞ்சி நான் இது வரைக்கும் பார்த்து கிடையாது. அதே நேரத்தில் எல்லாரையும் வந்து வளர்த்து விட்டது தான். நாங்களாம் வந்து அவர்கிட்ட சேரும்போது பேரண்ட்டாக வந்து சேர்ந்தேன். என்னோடய பையன் ஆர்ச்சியில் இருந்தான். அவங்களுக்கு பேரண்ட்டாக சேர்ந்து இன்றைக்கி வந்து அசோசியேஷனில் ஒரு மெம்பராக நீயும் பண்ணு, நீயும் கோச்சஸ் போ. நாங்களாம் வேர்ல்டு ஆர்ச்சரி இது சுவிட்சர்லாண்ட்லாம் போயிட்டு வந்தோம். வேர்ல்டு ஆர்ச்சரி லெவல் 1 வரைக்கும் போயிட்டு வந்தோம். இப்படி தான் போகணும், எங்களுக்கு பாதை வகுத்து கொடுத்தவர் அவர். ஸோ லெவல் 1 பண்ணணும், இப்படி தான் சிஸ்டமேட்டிக்காக வந்து இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, ஏஐன்னு சொல்லக்கூடிய டெல்லி வரைக்கும் மெயினான ஆர்ச்சரி அசோசியேஷன் வரைக்கும் என்ன பண்ணார்னா, இதுதான் சிஸ்டமேட்டிக்காக போகணும். அப்படி போனோம் அப்படின்னா யாருக்கும் எந்த ஒரு இதுவும் வராது, பிரச்சனை வராது, பொலிட்டிக்கலாக எதுவும் பண்ண முடியாது, எல்லாம் சிஸ்டம் வைஸாக பண்ணணும் அப்படின்ற ரொம்ப மெனக்கெட்டு பண்ணார் நிறைய விஷயங்கள். இந்த வயசில் என்ன பண்ணாருன்னா, ஒரு கரிக்குலம் ப்ரிப்பேர் பண்ணார். யார் வேணால் எப்படி வேணால் டீச் பண்ணிடலாம். ஆனால் அவர் சிலபஸ் எடுத்தார் தெரியுங்களா? நீங்கள் அதை வீடியோவில், யூடியூப் வீடியோவில் இருக்க போய் பாருங்கள். என்னென்னா ஒவ்வொரு சிலபஸ் ஒவ்வொரு டாப்பிக்கை பேசுகிறது இங்கே பேசல அவர். ஒவ்வொரு நாடு நாடாக போனார், ஊர் ஊராக இல்லை, ஒவ்வொரு நாடு நாடாக போனார். சுவிட்சர்லாந்து போனார், மாஸ்கோ போனார், அதுக்கப்புறம் லண்டன் போனார், பேங்காக் போனார், சிங்கப்பூர் போனார், யூஎஸ் கூட போனார். எல்லா இடத்துக்கும் போயிட்டு ஒவ்வொரு டாபிக் பேசுகிறதுக்கு மட்டும் அங்கேருந்து எடுக்கும் போது அதில் வந்து இம்ப்ரெஸ் பண்ணி அதில் இருந்துக்கிற கண்டென்ட் அவரை மிஞ்சி ஒரு வார்த்தை என்னன்னா, ஒரு வார்த்தை பேசுகிறோம்னு சொல்லும் போது அவர் டாப்பிக்கை அந்த சப்ஜெக்டை ஃபுல்லாக அலசி ஆராய்ஞ்சு எல்லாத்தையும் க்ளீனாக வச்சு அவர்கிட்ட கேள்வி கேட்காத அளவுக்கு அவர் பண்ணி அப்படி தான் எடுப்பாரே தவிர அவரை மாதிரி ஒரு டீச்சர் நீங்கள் என்றைக்குமே எதுவும் பார்க்க முடியாது. டீச்சராக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், இல்லை உங்களுடைய வழிகாட்டியாக இருக்கட்டும், அவரை மிஞ்சி எதுவும் பண்ண முடியாது. ஆனால் இப்போ என்னன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு போயிட்டார். அவருடைய மிகப்பெரிய கனவுன்றது வந்து வந்துட்டு ஆர்ச்சரியில் ஒரு ஒலிம்பிக் மெடல் எடுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது வரைக்கும் நாங்கள் எம்ஜிஆர் ஜானகி காலேஜ் தான் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம். கிரவுண்ட் இருந்து ஒரு 8-9 வருஷமாக அங்கே தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ அந்த கிரவுண்டும் இல்லை. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 100-150 பசங்க வந்துட்டு ஆர்ச்சரி அவருடைய கிளப்பில் இருக்காங்க. ஸோ அவங்க இப்போ எங்கே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கன்னு தெரியல. இப்போ அதை ரெடி பண்ண ஆரம்பிக்கணும். அவருடைய பொறுப்பு ஒரு சில பொறுப்புகள் கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த பொறுப்புகளை நாங்கள் இப்போ எல்லாம் சேர்ந்து ஒன்றா இப்போ தான் நாங்கள் காட்டணும். அவர் இது வரைக்கும் என்ன ட்ரைனிங் கொடுத்தாரோ, அவர் இருக்கும் போது நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அவர் இல்லாத போது அதோடைய லெகசியை, அவருடைய கனவை அதை எப்படி ஃபுல்ஃபில் பண்ணுறதை நாங்கள் கூட ஒன்றா உட்காந்து ஏதாவது பண்ணி அதை அச்சீவ் பண்ணி அவருக்கு அதை தான் அவர் சமர்ப்பணமாக நாங்கள் பண்ண ட்ரை பண்ணணுமே தவிர, இதுதான் எங்களுக்கு இருக்கிற இப்போதைக்கு முக்கியமான பொறுப்பு. அந்த பொறுப்பை எப்படியாவது ஃபுல்ஃபில் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே எல்லாரும் நல்ல நல்ல மக்கள்லாம் இருக்காங்க. அந்த நல்ல மக்களை சேர்த்து வச்சுருக்காரு. ஸோ சேர்த்து ஒன்றா வச்சுருக்காரு. அவர் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இத்தனை வருஷம், கிட்டத்தட்ட 20 வருஷமாக ஒவ்வொரு ஆளாக செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி ஒரு சில பொறுப்புகள் கொடுத்துருக்காரு. அந்த பொறுப்புகளை எப்படியா ஃபுல்ஃபில் பண்ண நான் பண்ண ட்ரை பண்ணுறோம்.
ஓகே, அவர் இறப்பார் அப்படிங்கிற செய்தி கேட்ட உடனே நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க?
நான் வந்து இது எப்படின்னா, கூட இருந்தது காம்னாவும் மஹிமா மட்டும்தான். அப்போ என்னன்னா, எனக்கு ஒரு 1:30 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுறா மஹிமா பொண்ணு. ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்ன அப்படின்னா, மஹிமான்றது அவங்க கூட ஆர்ச்சரியில் இருக்கிற பசங்க.
மைமாங்கிறது ஓகே
அவர் அவங்க பொண்ணு மாதிரி வளர்த்துட்டு இருக்காரு.
ஓகே
மஹிமாவும் காம்னாவும் கூட இருக்கிற பசங்க. மஹிமா வந்து 1:30 மணிக்கு ஃபோன் பண்ணி ஒரே அழ, இது மாதிரி வந்துட்டு நாங்கள் வந்து ஹூன்னு தான் சொல்லுவோம். ஸோ who வந்துட்டு ரெஸ்பாண்ட் பண்ண மாட்றாரு, பேச மாட்றாரு, வெண்டிலேட்டர் வைக்கிறேன், வெண்டிலேட்டர்லேயும் ஒன்றும் ரெஸ்பான்ஸ் இல்லை, சிபிஆர் வைக்கிறாங்கன்னு சொன்னேன். இருமா பதட்டப்படாத நான் வரேன்னு சொல்லிட்டு 1:30 மணிக்கு கிளம்பி 1:45க்கெலாம் வந்து நான் அண்ணா நகர்லேருந்து வரணும். 1:45க்கு வரேன். நான் உள்ளே வர்றது முன்னு அதுக்குள்ளே
ஓகே. ஒரு 10-20 நாளைக்கு, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு நான் எனக்கு இது மாதிரி கேன்சர் இருக்குது, நான் இறந்துருவேன் அப்படின்னு சொன்ன நீ வீடியோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட எப்படி நீங்க அணுகுனீங்க?
இல்லாமல்.
அவர்
அவரும் சரி நாங்களும் சரி, அந்த நெகட்டிவிட்டி தாட் வந்து என்றைக்குமே அவர் எங்களை அலோவ் பண்ணதே கிடையாதுங்க. அவர் வந்துட்டு நான் சாவேன்னு சொல்லவே இல்லை. சாவுனா இந்த இடத்துலேருந்து என்னோட இது எதாவது போகணும், ஏன்னா எல்லாருமே ஒரு நாள் போக வேண்டியது தான். ஆனால் அவர் வந்து எப்போ நான் அது இன்னொன்று எதுனா சொன்னார்னா, எனக்கு அட்லீ உங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த கொடுப்பனை இல்லை, எனக்கு வந்து எப்போ நான் சாவேன்னு எனக்கு தெரியும்.
அது எனக்கு தெரியும். நான் அதுக்கு முன்னாடி எவ்வளோ வேலை நான் பண்ணிட்டேன் பாருங்க. 20 நாளில் நான் என்னெல்லாம் பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணி முடிச்சு நான் போகிறேன். ஆனால் நிறைய பேருக்கு வந்து அந்த குடுப்பனையே இருக்காது. எப்போ தெரியும் தெரியாது, சடனாக போயிடும். என்ன பண்ணணும், எப்படி யார் யாருக்கு என்னென்ன பண்ணி கொடுக்கணும், எதுவுமே பண்ணாமல் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் அவங்கவுங்களுக்கு என்னென்ன சரி பண்ணி எல்லாமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணி டாக்குமெண்ட்டாக பண்ணி எல்லாருக்கும் அது அதுக்கு பொறுப்பு கொடுத்துட்டாரு. அவருடைய மிகப்பெரிய அந்த ஸ்ட்ரென்த் என்னென்னா, எப்பவுமே எதை ஒன்றும் ஃபேஸ் பண்ணணும். அதை விட்டு பேக் அடிக்கவோ இல்லை எது பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணவே கூடாது. அவர் ஃபேஸ் பண்ணி அதில் என்ன பாசிட்டிவிட்டி இருக்குதோ, நான் ஃபேஸ் பண்ணுறேன், வந்தால் வந்துட்டு போட்டோம், மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஆக போகுது. ஆனால் அதுக்குள்ளே நடக்கக்கூடிய டைமுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நேரம் கொடுத்ததுக்கு அதுக்கு அவர் எவ்வளோ நன்றி சொல்லியிருக்காரு. அந்த நன்றி என்னன்னா, நாமளும் அந்த டைம், அது ஒரு எப்பவுமே அவர் ரொம்ப சொல்லுவார், டைமை மட்டும் என்றைக்குமே வந்து காலவெறியாக்காதீங்க. அந்த போன அந்த டைமும் சரி, போன அந்த நேரமும் சரி, திரும்ப கிடைக்கவே கிடையாது. ஆனால் அவருக்கு கிடைச்சது. அந்த 20 நாளில் அவர் 20 வருஷம் என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த 20 நாளில் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு.
அவரை நீங்க நிறைய கூட இருந்து பார்த்துருக்கீங்க. அதுல ரொம்ப ஹைலைட்டான அவருடைய டிசிப்ளினை நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் அவருடைய இறப்பை நியூஸ் கேட்ட உடனே நீங்க என்ன ஃபீல் ஆனீங்க? அதை அப்படியே ரெண்டு வார்த்தையை நீங்க பேசுங்க.
இங்கே வாங்க, இங்கே வாங்க. இல்லை, come front, come front, you go. இந்த இப்படி வந்துடுங்க.
எஸ், ஓகே தான், ஓகே. அவருடைய இறப்பு நியூஸ் கேள்விப்பட்டோன்னே நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க?
ஆக்சுவலாக அவரோட இறப்பு நியூஸ் கேள்விப்படுறதுக்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, ஒரு 3:30 மணி போல் சுத்தமாக தூக்கமே இல்லை. எப்போவுமே அந்த மாதிரி எழுந்துக்க மாட்டேன். தூக்கமே இல்லாமல் மூச்சு கூட ஒரு மாதிரி விட முடியாமல் ஒரு மாதிரி இறுக்கமாக இருந்துச்சு. ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி சரி எழுந்து ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்து, எங்களுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, எல்லாரும் காலையில் எழுந்த உடனே வந்து எங்கள் குரூப்பில் குட் மார்னிங்னு போட சொல்லி அவர் சொல்லியிருந்தார். குட் மார்னிங் போட்டு நாங்கள் என்னவா ஆக போகிறோம் அப்படின்றத நாங்கள் போடுவோம். I will win the world championship, I will win the Olympics, இந்த வருஷத்தில் வாங்க போகிறோம் அப்படின்றத டெய்லி போடுவோம். 362 நாளுமே போடுவோம். அதை நாங்கள் போடும்போது எப்போவுமே காலையில் எழுந்து போடுவோம். சரி ஓகே நம்ம சீக்கிரமாக எழுந்துட்டோமே, இன்னைக்கு நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தான் அப்படியே ஒரு மாதிரி சுத்தமாக நடுக்கம் என்ன புரியல என்ன பண்ணுறதுனே. ஆக்சுவலாக எனக்கு என்ன பண்ணுறது, ஏன்னா நான் நேற்று தான் பேசினேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப்புக்கு போகணும், அதை பற்றி கேட்டதுக்கு நீ போ, உனக்கு இது தேவை, அந்த அப்டேஷன் உனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நேற்று கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணி பேசினார். ஸோ திடீர்னு இந்த நியூஸ் பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு ஒத்துக்கவே முடியல. போயிட்டு எல்லாத்துலேயும் ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி பார்க்குறேன், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராம் பார்த்தா எல்லாரும் ஃபோட்டோ போட்டுகிட்டே இருக்காங்க. அப்போவும் நம்ப முடியல, ஏன்னா வந்து ரூமர்ஸ் நிறையா பரவிட்டு இருக்கிறதுனால நம்ப முடியல. ஸோ இங்கே எங்களுக்குள்ள க்ளோஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணி இது உண்மையா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா உண்மைதான், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் வந்துரு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே சத்தியமாக தாங்கவே முடியல. ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா நான் வந்து அவர் அப்பான்னு சொல்லி எப்போவுமே பேசுவேன், காலில் விழும்போதெல்லாம் அப்பான்னு சொல்லி தான் விழுவேன். இன்னும் ஒரு 15 நாளில் எனக்கு கல்யாணம். ஆக்சுவலாக அதை வந்து எடுத்து நடத்துவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சப்போர்ட் பண்ணார். நான் வருவேன் உன் கல்யாணத்துக்கு, நான் வந்து உன்னை பார்ப்பேன், நான் என்னோட பிளெஸிங் கண்டிப்பாக இருக்குது, அவள் தான் நான் வந்துடுவேன், கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வருவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். ஏன்னா முழுக்க முழுக்க அவருக்காக தான் கல்யாணத்தை மார்ச்லேருந்து ஏப்ரலுக்கு தள்ளனே. ஆக்சுவலாக மார்ச் 12 கல்யாணம். அவர் அப்போ ஊரில் இல்லை, அவர் மாஸ்கோ போகிற அந்த இது இருந்துச்சு. ஸோ அவர் ஏப்ரலில் ஃபுல்லாக நான் ஃப்ரீயாக இருக்கேன், நீ ஏப்ரலில் வெய்யி அப்படின்னு சொன்னதுனால தான் நான் ஏப்ரலில் வச்சேன். அதுக்காக தான் மாற்றினேன். ஏன் இப்போ அந்த 1 மந்த் மாற்றினேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். அவர் இருந்திருக்கலாம். ஏன்னா என் லைஃப்பில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பர்சன் அவர். ஒரு 9 வருஷ வாழ்க்கை அவர் கூட நாங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கோம். எங்கள் எல்லாருக்குமே ஆர்ச்சரியில் ஒரு லைஃப் கொடுத்தவர் அவர் தான்.
அவரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் இறந்துருவேன்னு வீடியோவே போட்டாரு. அதை பார்க்கும்போது என்ன ஷாக்கா, நீங்க என்ன பேசுனீங்க அவர்கிட்ட?
இல்லை, அதுதான் எங்களுக்கு வந்து அது நடந்துச்சு வந்து முன்னாடி பிப்ரவரியிலேயே வந்து டேட்டு இந்த மாதிரி மார்ச் 12ன்னு பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு அனௌன்ஸ் பண்ணும்போது, ஐயோ நான் 12 இல்லையேம்மா, ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்கா சேஞ்ச் பண்ணுறதுக்குன்னு கேட்டார். உங்களுக்காக தான் ஃபஸ்ட்டு மேரேஜே வந்து பெருசாக பண்ண போகிறோம், அதனால் கண்டிப்பாக நீங்கள் வரணும், நீங்கள் உங்கள் டேட்ஸ் கொடுங்கன்னு சொல்லி கேட்டதில் அவர் மார்ச் கேலண்டரும் ஏப்ரல் கேலண்டரும் சென்ட் பண்ணார். மார்ச்சில் எந்த டேட்லாம் ஃப்ரீயாக இருக்குது, ஏப்ரலில் எந்த டேட்லாம் ஃப்ரீயாக இருக்குன்ட்டு. மார்ச் பார்த்தா அவர் சுத்தமாக அவர் இல்லை. சரி ஏப்ரலில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஏப்ரல் அவர் எந்த டேட்லாம் ஃப்ரீயாக இருப்பாரோ அந்த டேட்டில் முகூர்த்தம் இருக்கா அப்படின்னு தான் வந்து ஜோசியர்கிட்ட போய் ஃபஸ்ட்டு கேட்டதே. இந்த டேட்டில் எங்களுக்கு முகூர்த்தம் இருக்கா?
சரி, ஓகே. நீங்க நேர்ல பார்த்தப்போ அவர் உயிரோட இருக்கும்பொழுது அவரோட டிசிப்ளின் ஏதாவது சூப்பரான இப்ப இது மாதிரி அவர் காலைல 3 மணிக்கு எந்திரிப்பாங்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது சொல்லுங்களேன் ஹைலைட்டா.
ஆமாம், அவர் எப்போவுமே அப்படிதான். அவர் எழுந்துக்கிறதும் இல்லாமல் அவரோட டிசிப்ளினை அவங்க ஸ்டூடெண்ட் ஆனால் நாங்களும் கடைப்பிடிக்கணுன்றதுல வந்து அவர் தெளிவாக இருப்பார். ஏன்னா அவர் அந்த மாதிரி ஒரு டிசிப்ளினோடு இருந்ததுனால தான் நிறையா ஹைட்ஸ் வந்து ரீச் பண்ணியிருக்காரு. அதனால எங்களையும் அந்த மாதிரி ஒரு ஸ்கல்ப் அவர் வந்து சிற்பின்றதுல இதில் நல்லா சொல்லலாம் அவரை. ஏன்னா ஒரு ஒருத்தரையும் எங்களை எல்லாரையும் நாங்கள் களிமண்ணா மாதிரி தான் இருந்தோம். எங்களெல்லாம் வந்து சிற்பமாக்கி இப்போ இங்கே நிற்கிறவங்க எல்லாருமே ஒரு கோச், எல்லாருமே ஒரு நேஷ்னல் ஜட்ஜுனா அதுக்கு காரணம் அந்த சிற்பி மட்டும்தான். அவர் சிற்பியாக இருந்து எங்கள் எல்லாரையுமே வந்து நல்லா செதுக்கியிருக்காருன்னு நான் சொல்லுவேன்.
அவரோட உணவு பழக்கங்கள்லாம் சொல்லுங்க.
எல்லாமே வந்து எங்களையே சொல்லுவார், இது சாப்பிடக்கூடாது, குண்டா இருக்க, கம்மி பண்ணு ரைஸை, வெயிட் ரெடியூஸ் பண்ணு, என் கூட வா வாக்கிங்க்குன்னு கூட வருவார் கூட. இப்போ நானா என்கிட்ட சொல்லிட்டே இருந்தா பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி அவரே கூப்பிட்டு போவார். நாங்கள் வாக்கிங் போவோம். அதே மாதிரி அதில் ஒரு செட் ஆஃப் சர்க்கிள் இருக்கோம். நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அவர் கூட வாக் பண்ணுவோம். எல்லாருக்குமே இந்த ஒரு டிசிப்ளின், அந்த வெல்பீயிங் இருக்கணும்னு சொல்லிட்டு சாட்டர்டே சாட்டர்டே இங்கே எல்லாருமே அசம்பிள் 6 o'clock இந்த பீச்சில் இருந்து புரோக்கன் பிரிட்ஜ் இருக்குல்ல, பீச்லேயே நடந்து போவோம். எல்லாரையும் நடக்க வச்சு கூட்டிகிட்டு போவார்.
கூட அவரும் நடந்து வருவார்.
ஓகே, நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. அவரோட ஹைலைட்டான விஷயம், இந்த விஷயம் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனிச்சுன்னா எதை நீங்க சொல்லுவீங்க?
அவர் பாசிட்டிவாக இருக்கிறது தான், எப்பவுமே பாசிட்டிவாக இருப்பார். ஹாஸ்பிட்டலில் பார்த்தப்போ கூட இல்லைம்மா நான் திருப்பி வந்துட்டு தானம்மா போகிறேன், இதில் என்னம்மா இருக்குது, நான் திருப்பி வந்துடுவேம்மா, எப்படியும் டெஃபினட்டாக வருவேன். அவர் டாக்டர்ஸ்லாம் என்ன சொன்னாலுமே நான் இருக்கேம்மா, நான் வந்துடுவேன், நான் கண்டிப்பாக வந்து மீட் பண்ண தான் போகிறேன், வந்துட்டு நான் ப்ரெஸ்ஸுக்கு கொடுக்குறேன் பாருமா, இப்போ நிறைய ரூமர்ஸ் போயிட்டுருக்கு, எல்லாம் போயிட்டு தாம்மா இருக்குது, ஆனால் நான் வந்துடுவேன்னு எனக்கு தெரியும்.
ஓகே, அவரோட பாசிட்டிவிட்டி சொல்றீங்க.
ம்.
ஓகே, நீங்க சொல்லுங்க. அவர்கிட்ட ஏதாவது ஹைலைட்டான விஷயம், ஏதாவது ஒருத்தர் ஒரு ஹைலைட்டான விஷயம் சொல்லுங்க. அதாவது காலை எந்திரிங்க. ஆக்ஷன்.
அவரோட மோட்டிவேஷன் வந்து வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா டிக்ஷனரிலேயே வந்து நெகட்டிவ் வேர்ட்ஸை வந்து கட் பண்ண சொல்லுவார்.
ரிமூவ் பண்ண சொல்லிடுவாங்க.
வெறும் பாசிட்டிவ் வேர்ட்ஸ் மட்டும்தான் இருக்கணும்னு சொல்லுவார்.
ஆனா அப்படிப்பட்ட மனிதர் இறக்குறாரு அப்படின்னா என்ன நினைக்கிறீங்க?
I think காலைல நம்பவே முடியல, எங்களால் சுத்தமாக நம்ப முடியல. ஒரு மாதிரி ரொம்ப டிப்ரெஸ்டாக இருந்தோம். ஆனால் அவருக்கு டிப்ரெஷனே பிடிக்காது. அவர் எப்பயுமே மோட்டிவேட் பண்ணார். இதுக்கப்புறம் அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் எங்களுக்கு யார் கொடுப்பாங்கன்னு தெரியல.
ஓகே, நீங்க யாராவது ஒருத்தர் ஏதாவது ஒன்று சொல்லுங்க அவருடைய.
ஆக்சுவலி அவருக்கு வந்து இப்போது லேடீஸ்னால் நார்மலாக எப்பயும் கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்த குட்டி பெற்று செட்டில் ஆகணும் அப்படின்ற விஷயம் வந்து சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா அதிலோட உங்களோட லைஃப் எண்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி இண்டிபெண்ட்டாக இருக்கணும். ஒரு ரூபானாலும் நீங்கள் வந்து தனியாக இருந்து சம்பாரித்து ஏதாவது ஒரு வேலை, இதுன்னு இல்லை படித்தது ஏதாவது ஒரு வேலை வந்து லேடீஸ் வந்து எப்பயுமே சுயமாக அவங்க காலில் நின்று சம்பாதிக்கணுன்றதுல வந்து அவர் எப்பயுமே குறிக்கோளாக இருப்பார். ஏதாவது ஒரு வேலை பண்ணுங்கம்மா, இது பண்ணுங்க, அதை படிங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே பேசிகிட்டே இருப்பார்.
யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்கிறது அவருக்கு பிடிக்காது.
ஒருத்தரை சார்ந்து வாழணுன்றது வந்து எப்பயுமே வந்து அவருக்கு வந்து பிடிக்காது கடைசி வரைக்குமே.
ஓகே, வேற சொல்லுங்க. அவருடைய என்டர்டைன்மெண்ட், அதாவது எப்பயுமே ஒர்க் பண்றாரு, ரைட், ஓகே, இதுதான் அவரோட ஹாபினா என்ன சொல்லுவீங்க? இது இருக்கா?
அவரோட நிறைய ஹாபி,
நிறைய
ஹாபி வந்து இது
ட்ராயிங் பண்ணுவார்,
ஆக்சுவலி அவர் மல்டி டேலண்டட் பர்சன். ஆமா. அவரு மட்டும் டான்ஸு, ஸ்கல்ப்சர், அப்புறம் வந்து ரைட்டிங்கு, மோட்டிவேஷன் ஸ்பீச்சு அது மட்டும் கிடையாது. அவங்க எங்க ஸ்டூடண்ட்ஸ் எல்லாரையுமே அதே மாதிரி இருக்கணும்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து ஃபோக்கஸ் ஆன் எவ்ரிதிங். உங்களால முடியும். எல்லாமே பண்ண முடியும் உங்களால. ஆனா நீங்க வந்து அதுக்கான முயற்சி பண்ணணும். எல்லாராலயும் எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, செய்ய தான் மாட்டாங்க. ஜஸ்ட் பேச தான் செய்வாங்க. ஆனா எங்க ஹூ வந்து பேச்சு மட்டும் கிடையாது. அவர் பண்ணியே காமிப்பார் ஃபர்ஸ்ட்டு. அதுதான் அதோட இம்பார்ட்டன்ஸே.
மற்றவங்களால
நீங்க
மிச்சவங்க யாரும் பண்ண மாட்டாங்க.
முடியாததை அவர் செஞ்சு காட்டுவார்.
ஆனா இவங்க வந்து பண்ணுவாங்க.
ஒரு விஷயம் சொல்லணும்னா வந்து சில பேருக்கு வந்து எல்லாமே தெரியும். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு எல்லாமே தெரியுது அப்படின்றதுக்காக அதை சில பேருக்கு சொல்லி தர மாட்டாங்க யாருக்குமே. ஆனால் இவர் அப்படி கிடையாது. அவருக்கு என்ன தெரியுதோ அது எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுப்பாரு. எங்களுக்கு டான்ஸ் சொல்லி கொடுத்துருக்காரு, கிட்டார் வாசிக்க சொல்லி கொடுத்துருக்காரு, ஆர்ச்சரி சொல்லி கொடுத்துருக்காரு, கராட்டே வந்து செல்ஃப் டிஃபென்ஸ், ஒரு கேர்ள்ஸுக்குனா செல்ஃப் டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம். நாங்கள் ஆர்ச்சரிக்கு தான் வந்து ஜாயின் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு கராட்டே கற்றுக்கணுன்ற அவசியமே கிடையாது. ஆனால் எங்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ் கராத்தேல சொல்லி கொடுத்தாரு.
பெயிண்டிங் பார்த்துருப்பீங்க. இந்த பெயிண்டிங் வரையும் போது கூடவே உட்கார வச்சு எங்களுக்கும் அதே மாதிரி அந்த போர்டு வாங்கி அந்த பேஸ்டல் கிட் வாங்கி கூடவே வரையலாம் சொல்லி கொடுத்துருக்காரு. நாங்களும் வரைஞ்சிருக்கோம் அவர் கூட சேர்ந்து இந்த பேஸ்டல் பெயிண்டிங்லாம். ஸோ அந்த மாதிரி அவருக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா அதை அவருக்குள்ளேயே தக்க வச்சுக்காம எல்லாருக்கும் அதை லேர்ன் பண்ணணும். அவர் வந்து ஒரு கிரேட்டஸ்ட் டீச்சர்னு நான் சொல்லுவேன் எல்லா விஷயத்துலையுமே.
ஓகே, ஒண்ணே ஒன்று, அவரோட ஃபிலிம் பத்தி என்ன சொல்லுங்க, என்னென்ன படம் நடிச்சாரு அதை பத்தி சொல்லுங்க.
அவர் வந்து பத்ரி நடிச்சிருக்காரு. புன்னகை மன்னன் தான் அவரோட ஃபர்ஸ்ட் படம். அப்புறம் மை இந்தியான்னு, அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக காத்து வாக்குல ரெண்டு காதல் நடிச்சாரு. பட் இப்போ ரீசெண்டாக ஒரு படம் ஆக்ட் பண்ணியிருந்தாரு, அது வந்து ரிலீஸ் ஆகலை.
சரி,
சொல்லணும்னா இப்போ ஒரு ஒன்லி ஒன் பர்சன், ஆனால் அவரை நம்பி ஒரு நாங்கள் கிட்டத்தட்ட எவ்வளவோ 10,000 20,000 பேர் இருக்கோம். அவரோட அந்த எல்லாருமே நினைப்பாங்கல்ல, அவர் நம்ம கூட இருக்கணும், அவரோட ஸ்டூடெண்ட் தானே எல்லாரும், நம்ம கூட அவர் இருந்தால் நல்லா இருக்குமே, நம்ம கூட அவர் இருந்தால் நல்லா இருக்குமே நினைப்போம்ல. ஆனால் அவர் எப்பவுமே எங்கள் பின்னாடி நின்றுக்கிட்டே இருப்பார். அதுக்கு ரீசன் வந்து இந்த டிஷர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹூன்னு சொல்லிட்டு இருக்கும். அது வந்து அவருன்னு நாங்கள் சொல்லுவோம், ஹியூமன் அல்டிமேட்னு சொல்லுவோம். ஸோ அதனால் எப்போவுமே அவர் எங்கள் பின்னாடி தான் இருக்கார். இப்போ நாங்கள் ஒலிம்பிக்ஸ்குள்ளே போய் ஷூட் பண்ணும் போதும் எப்பவுமே அவர் எங்கள் கூடவே இருப்பார், அவர் எங்கள் பின்னாடி தான் இருப்பார்.
ஓகே, ஒரு நியூஸ் கேள்விப்பட்டீங்களா? அவர் வந்து விஜய் வந்து பார்க்கணுங்கிற மாதிரி நியூஸ் இருந்துச்சு.
ஆமா சொல்லியிருந்தாங்க.
அதை பத்தி எதுக்கு சொன்னீங்க? வரவே இல்லையே நீங்க.
அதுக்காக என்னன்னா இப்போ வந்து எங்களோட கிரவுண்டு பிரச்சனை. ஆக்சுவலாக கிரவுண்ட் எங்களுக்கு இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 3000 ஆர்ச்சர்ஸ்க்கு மேலே இப்போ நாங்கள் இங்கே சென்னையில் இருக்கோம் ஷூட் பண்ணுறதுக்கு. நாங்கள் ஷூட் பண்ணுற கிரவுண்டு வந்து என்னாச்சுன்னா ரோடு கான்ட்ராக்ட் வந்துருச்சு அதில். ஸோ அதனால நிறைய பேர் தத்தளிக்கிறோம். இப்போது எங்கே போய் ப்ராக்டிஸ் பண்ணுறது?
இடம் இல்லை.
ஒலிம்பிக்காக கிட்டத்தட்ட 9 வருஷமாக 14 மணி நேரம் டாக்டர் எம்ஜிஆர் ஜானகி காலேஜில் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். அங்கேயே தான் இருப்போம். காலையில் 5:30 மணிக்கு இன்னுன்னா அதோட 6:30 மணிக்கு தான் வெளியில் வருவோம். சாப்பிட்றது மத்தியானம், காலையில் சாப்பிட்றது, மத்தியானம் சாப்பிட்றது, மத்தியான டைமில் ஏதாவது ரெஸ்ட் எடுக்கணும்னா கூட அங்கேயே கிரவுண்ட்லேயே படுத்திருந்து அப்படி தான் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் ஒரு 9 வருஷம். திடீர்னு ரோடு வருது அப்படின்னும் போது யாருக்குமே இன்னும் ஒன்றுமே புரியல. இப்போ ப்ராக்டிஸ் பண்ண இடம் இல்லாமல் இருக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து ஒரு வேண்டுகோள் வச்சார், எங்களுக்கு வந்து ஒரு கிரவுண்டு வேணும். இத்தனை பசங்க வந்து கனவை நோக்கி இந்த மாதிரி சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கனவை நோக்கி போயிட்டு இருக்கோம். ஸோ அதனால எங்களுக்கு ஒரு கிரவுண்டு வேணும். அதே மாதிரி அவரோட ரொம்ப பெரிய ஆசை வந்து வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீரரோ வீராங்கனையோ, அது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வில்வித்தைன்றது ஒரு கேம் மட்டும் இல்லாமல் அது ஒரு டிசிப்ளின். அதனால அது கண்டிப்பாக எல்லாருக்கும் வேணும் அப்படின்றதுக்காக அதை வந்து அவர் விஜய் கிட்ட வந்து ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டார். ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் ஒரு நல்ல லீடராக இருக்கணும்னா வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீராங்கனை கண்டிப்பாக இருக்கணும். நம்ம எங்கே பார்த்தாலும் வந்து வெளி ஊரோடது வெளிநாட்டோட ஸ்போர்ட்ஸை தான் டெவலப் பண்ணுறோமே தவிர இது நம்ம பாரம்பரிய கலை, இது சங்க காலத்திலேருந்து பாரம்பரியமாக வந்துட்டுருக்கு. இந்த கலையை வளர்க்கணும் அப்படின்றது அவரோட ரொம்ப ஆசை. அதுக்காக அதை ஒரு வேண்டுகோளாக விஜய் கிட்ட கேட்டுட்டு இருந்தார்.
ஓகே, ஸ்டூடெண்ட்ஸாக நீங்கள் விஜய்க்கு
நாங்கள் என்ன சொல்ல விரும்புகிறோன்னா, நிஜமாலுமே அவர் வந்து யங்ஸ்டர்ஸ்க்கு நல்லா மதிப்பு கொடுப்பாரு. ஸோ எங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு ஒரு கிரவுண்டு, ப்ளஸ் எங்களோட மாஸ்டர், எங்களோட கிரேட் மாஸ்டர் அவரோட கடைசி ஆசை வீட்டுக்கு ஒரு வில்வித்தை வீராங்கனையை வந்து உருவாக்கணுன்றது. அதை வந்து அவர் ஏதாவது கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி ஏதாவது ஹெல்ப் பண்ணாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ சொல்லுங்க.
இவ்வளோ சுறுசுறுப்பாக இருந்த மனுஷன், இந்த மாதிரி நல்ல மனுஷன் சாவார் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது.
எனக்கு கொடுங்க, நான் இங்கே தான் இருக்கேன்.
ரொம்ப நான் குழந்தையிலேருந்தே பார்க்குறேன்.
அவரை நீங்க நேரில் பார்க்குறப்ப என்னெல்லாம் பண்ணுவார்?
ஒரு 10 வயசுலேருந்து எனக்கு அவர் பழக்கம். அவர் வந்து இந்த கலாச்சத்திர காலனியில் மைதானமாக இருக்கும்போது அவருடைய ஒரே ஒரு வீடு தான் இங்கே இருந்தது.
ஆ ஆ ஆ ஒரே வீடு தான் இருக்கு.
ஒரே வீடு தான் இங்கே இருந்தது. அவருடைய ஒரே வீடு தான் இங்கே இருந்தது. கலாச்சாரம் வேறு மற்ற வீடே கிடையாது. எல்லாம் மைதானமாக தான் இருந்தது இந்த இடமே. அவர் அப்போ தான் வந்து இந்த வால்டர் தேவாரம் இருக்கும்போது அந்த பத்திரத்தெல்லாம் வந்து வச்சு கொஞ்சம் காட்டினார்.
ஆமாம், பற்றிக்கிட்டார்.
பத்திரத்தை வச்சு விதையெல்லாம் காட்டினார் அவர். அதான் நெருப்பில் வச்சு எழுந்து வர மாதிரி. நல்ல மனுஷன் அவர். வால்டர் தேவாரம் இருக்கும்போது அது நடத்தினார் அவர், கமிஷனராக இருக்கும்போது.
தேவாரம் தான் வந்திருந்தார்.
அவர் சாவார்னு
நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஏன்னா சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
10 நாள் வந்து அதையும் நாங்கள் செல்லில் ஒருத்தர் காட்டினார். அது எங்களுக்கு அப்போ கொஞ்சம் வேதனையாக தான் இருந்துச்சு.
நீங்க சொல்லுங்க அவரை பத்தி ரெண்டு வார்த்தை. அவர் ஏதாவது சொல்றதா இருந்தா என்ன சொல்லுவீங்க?
ஐயா ரொம்ப நல்லவர், ரொம்ப காலமாக எனக்கு பழக்கம். எங்களெல்லாம் மாஸ்டர் முதலாளின்னு தான் கூப்பிடுவார். என்னெல்லாம் இந்த கடை வச்சிருக்கேன், அயன் கடை வச்சுருக்கிறதுனால. அப்படிப்பட்ட மனுஷன் இறந்தது பெரிய துயரமாக இருக்குது எனக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதுதான்.
அவர் உதவிகள் ஏதாவது செய்வாரா?
செஞ்சுருக்கார் சார் எனக்கு. எப்போ நான் ஒரு தடவை 500 அப்படி கொடுப்பார், உதவி செஞ்சுருக்கார். சோர்ந்து இருக்கும்போது தருவார்.
சார் நீங்க ரெண்டு வார்த்தை பேசுங்க சார். நீங்க இந்த ஏரியா நீங்க?
சொல்லிடுவேன்.
Please.
இவர் Student,
Okay.
Okay, rolling.
Okay sir.
அவருடைய Student.
Hi, I'm Gaurav. I live in Besant Nagar in Coastal Road. So, Master Hussaini has been my master for more than 35 years and Pakka gentleman and very nice, எப்படி சொல்ல வார்த்தைகள் டைப் ஆஃப் பசங்க.
And he has helped society for all the very poor people. He's a very nice gentleman, and we are very upset and disappointed that he has departed us so early. May God bless his soul in heaven and give him eternal peace. Thank you.
Our death news எப்படி நீங்கள் அதை ஃபீல் பண்ணீங்க கேட்ட உடனே?
Oh, அந்த மாதிரி.
ஒரு ரெண்டு வார்த்தை.
Yeah. We are very disappointed and very hurt about Hussaini's passing. நம்ம மனசு ரொம்ப கஷ்டமாகுது. என்ன இது மேலே சொல்ல முடியாத, நம்ம பிலீவ் பண்ண முடியாத, இவ்வளோ அவ்வளோ ஜென்டில்மேன் அவ்வளோ சீக்கிரமாக போயிட்டா மனசை ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ரொம்ப ஃபீல் பண்ணுறீங்க. ஆ.
ஆ, சொல்லுங்க.
ஓகே. அவருடைய கனவுன்னு அப்படின்னு இருக்கும்போது ரெண்டு விஷயம் தாங்க மெயினான கனவு இப்போதைக்கு அவருக்கு. அவருக்கு என்னென்னா தன்னுடைய பசங்களுக்கு, ஏன்னா எல்லாரும் அவரை நம்பி வந்திருக்காங்க. ஸோ அந்த பசங்களுக்கு ஒரு ஆர்ச்சரி கிரவுண்ட் ஒன்று வேணும். அந்த கிரவுண்டில் இருந்தால் அவங்களோட ப்ராக்டிஸ் கண்டினியூ ஆகும். அந்த ப்ராக்டிஸ் கண்டினியூ ஆச்சுன்னா அவருடைய இன்னொரு கனவு இருக்குது. இதை வச்சு தான் அது இன்னொரு கனவு. அந்த கனவு வந்துட்டு ஒலிம்பிக் மெடல் வாங்கணும். அதுவும் தமிழ்நாட்டில் தமிழ் பசங்க அவங்க வந்துட்டு ஒலிம்பிக் மெடல் வாங்கணும், நேஷ்னல் போகணும், நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் போகணும், இன்டர்நேஷ்னல் ஒலிம்பிக் மெடல் வாங்கணும். இது ரெண்டு தான் அவருடைய மெயின் கனவு இப்போதைக்கு இருந்தது. அதில் முக்கியமாக வந்துட்டு ரெண்டு பசங்க, அவங்க கூடயே இருந்த பசங்க, கிட்டத்தட்ட அவங்க அம்மா மாதிரி பார்த்துக்கிட்ட பசங்க. ஸோ அவங்க வந்துட்டு காம்னாவும் மஹிமாவும் இருக்காங்க கூட. அவங்கள எப்படியாவது ஒலிம்பிக்கு போய் சேர வைக்கணும், அவங்களுக்கு எப்படியாவது ஒலிம்பிக் மெடலை வாங்கி வைக்கணும். இதுதான் ஒரு மெயின் கனவாக இருந்துச்சு. இது இல்லாமல் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா அவர் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தன்னுடைய இல்லாமல் அவர் எந்த அளவுக்கு பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு உண்மையான நாலேஜாக, எப்படின்னா அது சும்மா பேருக்கு சொல்லிக் கொடு, அதெல்லாம் இருப்பாங்க இல்லையா, பேருக்கு சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்லாம் இல்லாமல் அந்த கலையோடைய நுணுக்கங்கள் எல்லாத்தையும் அது அவரே ஆராய்ஞ்சு அவரே பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி அதே கண்டுபிடிச்சி அவருடைய வேர்ஷனாக, ஏன்னா இருக்கிறத அப்படியே சொல்லித் தர மாட்டார். அவருக்கு என்ன புரிஞ்சுதோ அவருக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அதை வச்சு தான் சொல்லி தருவார். அந்த நாலேஜை எல்லாருக்கும் பரப்பணும். மெயினான விஷயம் வந்து முக்கியமாக ஒரு 2-3 விஷயம் இருக்குது அவருது. ஒன்று வந்து டேட் அசோசியேஷன், அந்த ஆர்ச்சரி அசோசியேஷன் வந்து நல்லபடியாக இருக்கணும். இன்னொன்று வந்துட்டு அவருடைய கிளப் இருக்குது, அவருடைய அகாடமி இருக்குது, who archery machine ஒன்று இருக்குது. அதை எப்படியாவது இது பண்ணணும். அவர் நிறைய பண்ண விஷயங்கள் இருக்குது. அவருடைய ஸ்கல்ப்சர்ஸாக இருக்கட்டும், நிறைய சிற்பங்கள் நிறைய வடிச்சிருந்தார். அது கடைசியாக ஒன்று நாங்கள் பேசும்போது வந்து நேற்று கூட பேசியிருந்தோம். அது பேசும்போது என்ன சொன்னார்னா, சென்னை மேயருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, ஏன்னா ஒரு இது இருக்காங்க, அவங்க வந்துட்டு இருக்கிற இந்த சிலைகள்லாம் மியூசியம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க நான் ஃப்ரீயாகவே கொடுத்துட்றேன், அது எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு என்கிட்ட தான் சொல்லிட்டு பேசிட்டு இருந்தார். என்கிட்ட இன்னொருத்தர் 2 பேர்கிட்ட பேசியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து மேயர்கிட்டையும் சென்னை கார்பரேஷன் கிட்டையும் கேட்டுக்கிறோம். இது அவர் யூஸ் பண்ண விஷயங்கள், ஏன்னா இந்த மாதிரி சிலைகள் அவர் பெருசாக எங்கேயும் நம்ம அவராக பண்ண விஷயம். ஸோ அதை வந்துட்டு எப்படியாவது மியூசியமில் நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இதுவாக இருக்கட்டும். அவருடைய கலையை வந்து அவர் எப்படி சொல்லணும்னு நினைச்சாரோ அது எந்த அளவுக்கு பரப்ப முடியுமோ அந்த அளவுக்கு பரப்ப வேண்டியதுதான் எங்களுடைய அவருடைய சிஷ்யர்களால் எங்களுடைய வேலையாக இருக்கும். இது ரெண்டு தான் முக்கியமான விஷயமா இருக்குங்க.
ஃபைனலாக அவர் இறப்பை நீங்கள் அவருக்கு என்ன வருத்தம் தெரிவிக்கிறீங்க குடும்பத்தார்?
அவர் என்னை பொறுத்த வரைக்கும், மற்றவங்க எப்படின்னு தெரில, என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இன்னும் சாகலை. ஏன்னா அவர் சொல்லுவோம் இல்லையா? ஸோ வீரனுக்கு ஒரு தடவை தான் சாவு, ஐ மீன் கோழைகளுக்கு ஒரு தடவை தான் சாவு, வீரனுக்கு எப்பவுமே சாவு கிடையவே கிடையாது. எப்பவுமே சாவு கிடையாதுன்னு சொல்லும்போது அவர் பண்ண வேலைகள் இருக்கு இல்லையா, அந்த வேலைகள் என்றைக்குமே போகவே போகாது. ஸோ இத்தனை கிட்டத்தட்ட 4 லட்சம் கராத்தே பிளாக் பெல்ட்ஸை உருவாக்கியிருக்கார், கராத்தே பசங்களை உருவாக்கியிருக்கார். கிட்டத்தட்ட 3000 4000 பசங்க ஆர்ச்சரியில் இருக்காங்க. இப்போ தான் ஸ்லோவாக வந்துட்டு ஆர்ச்சரி வந்துட்டு பாப்புலர் ஆகிட்டு வருது தமிழ்நாட்டில். அது அவங்க பசங்க இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து கிட்டத்தட்ட 140 கோச்சஸை வந்து டெவலப் பண்ணியிருக்கார். இந்த 3-4 வருஷத்தில் அந்த கோச்சஸ் கமிட்டி எப்போ எடுத்தாரோ, தமிழ்நாட்டில் சொல்கிறோம், இந்தியா லெவலில் கிட்டத்தட்ட 600 700 கோச்சஸ் இருக்காங்க. ஸோ அது இல்லாமல் இவங்க என்னென்னா இந்த கோச்சஸ் இந்த ஆர்ச்சஸ் அவங்களுடைய ஆர்ச்சஸ் பரப்பி விட்டோம்னா ஒரு கோச்சுக்கு ஒரு 10 பேர் இருந்தாலே இப்போ யோசிச்சு பாருங்கள், 400 500 கோச் இருக்காங்க. இன்ட்டு 10 பேர் போனால் அது 5000 10,000 பேர் போயிடலாம். ஸோ அவருடைய கனவு என்னென்னா அவருக்கு கற்றுக்கிட்ட விஷயம் மற்றவங்களுக்கு போய் சேரணும். அதை எந்த அளவுக்கு சேர முடியுமோ அதுதான் அவரோட விஷயம். ஆனால் அவருடைய சாவுன்றதையும் சொல்ல முடியாது. அவர் விட்டு போன விஷயத்த நாங்கள் அதை அப்படியே லெகசியாக எடுத்துகிட்டு போய் அடுத்த தலைமுறைக்கு போய் சேர்க்கணும். அதுதான் எங்களுடைய பொறுப்பாக இருக்கும். அந்த சேர்க்குற விஷயத்தினால அவர் எப்பவுமே உயிரோட தான் இருப்பார், எங்களுக்குள்ளே தான் இருப்பாருங்க.